ஓம் சாந்தி. தபஸ்வி வாழ்க்கை மகோன்னதமான வாழ்க்கை, மகான் வாழ்க்கை, கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத தேவகுல தகுதியை அடைவதற்கான வாழ்க்கை இது. நாம் கிடைப்பதற்கே நாம் மிகவும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். தந்தை நமது பக்தியின் பலனை வழங்குவதற்காக வந்து தவம் எப்படி செய்வது என்ற ஆழ்ந்த ரகசியத்தை இந்த ராஜயோகத்தின் மூலம்தான் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். அனைவருக்கும் கிடைப்பதில்லை. இன்னும் சொல்லப்போனால் இந்த சிருஷ்டி முடிவடைகிற நேரம் தந்தை இறங்கி குறைந்தபட்சம் எண்பத்தோரு ஆண்டுகளாக இந்த ராஜயோகம் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றார். நாம் வந்திருப்பதோ அந்திம நேரம். இப்பொழுது கூட முயற்சி எடுத்து அதி தீவிர வேகத்தில் கற்று முழு பலனையும் அடைந்து நம் வாழ்க்கையை வைரம் போல் ஆக்கிக் கொள்ள வேண்டும். வைர வாழ்வு என்பதே இதுதான். ஞான யோகத்தால் அலங்காரம் செய்விக்கின்றார் நம்ம நம்முடைய வாழ்க்கையை. தெய்வீக குணங்களால் அலங்கரிக்கின்றார். அசுர குணங்களின் துர்நாற்றம் வீசிக் கொண்டிருந்தது. இப்பொழுது ஞான யோகத்தால் நற்குணங்கள், தெய்வீக குணங்கள், யோக பலம், ஞான பலம் அனைத்தும் நிரம்பி அவ்வளவு தெய்வீக அலங்காரத்தில் நம்மை உருவாக்கி கொண்டிருக்கின்றார். இதெல்லாம் ஆழ்ந்து ஆத்மா என்ற மூன்றாவது கண்ணில் பார்க்கப்படும் பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையின் சிறப்பே நமக்கு புரிய வருகிறது. தந்தையினுடைய சிரேஷ்ட காரியமும் நமக்கு தெரிய வருகிறது. இந்த வாழ்க்கையில் நாம் நாளுக்கு நாள் நல்ல முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று தினமும் ஒரு வீட்டு பாடமாக ஒரு கருத்தினை கொடுக்கின்றார். இன்று என்னவென்று பார்ப்போம். எவ்வாறு லைட்டின் சுவிட்சை ஆன் செய்ததும் ஒரு வினாடியில் இடி இருள் ஓடிவிடுகிறதோ, அவ்வாறு சுவமானத்தின் சுவிட்ச், அதாவது ஆத்மாவுடைய ஒரிஜினல் குணத்தை எண்ணத்தால் நாம் தட்டிவிட்டவுடன் விதவிதமான தேக அபிமானங்களை நீக்குவதற்கான முயற்சி செய்ய வேண்டிய அவசியமே இருக்காது. அந்த தேக அபிமானத்தில் இருந்த அந்த அக இருள் எல்லாம் தானாகவே ஓடிவிடும். ஞானத்தின் ஒளி உள்ளே நன்றாக பாயும். எளிதாகவே இதனால் ஆத்ம அபிமானி ஸ்திதி ஏற்பட்டுவிடும். இந்த நிலைதானே நமக்கு இந்த வாழ்க்கைக்கு மிக மிக முக்கியமானது. இந்த ஸ்திதிதான் ஆன்மீக அன்பின் அனுபவத்தை ஏற்படுத்தும். அதாவது இந்த சரீரத்துக்குள்ளே, இந்த உடல் என்ற கூட்டுக்குள்ளேயே அல்லது உடல் என்ற கோயிலுக்குள்ளேயே இந்த ஆத்மா என்ற மூர்த்தி ஒரு சிறு புள்ளி வடிவமாக நட்சத்திரம் போல் மின்னிக் கொண்டிருப்பதை அகநோக்கில் பார்க்கின்றோம். இதுதான் ஆத்ம அபிமானி நிலை என்று கூறப்படுகிறது. இந்த பயிற்சியை நாம் அடிக்கடி செய்து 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 பழக்கப்படுத்திக் கொள்வோமானால் தவமூர்த்தி ஆவதற்கு, தவக்கோலம் பூணுவதற்கு மிக மிக எளிய சாதனமாக ஆகிவிடும். அதன்படியே செய்வோம். ஓம் சாந்தி.